என்ன ஒண்ணு ஒன்னே ஒண்ணு சொல்ல போறேன். சரியான திருட்டு பையன் அவன். யாருன்னு கேட்டா நாஞ்சில் சம்பத் இல்ல, அந்த சம்பத்து அவன் சொன்னா இருக்க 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 இரு இரு இருக்க கொஞ்சம் இருக்க பண்ற ஏக்கா கொஞ்சம் இரு
சசிகலாவை பார்த்ததே இல்லை நம்ம அவன். 3 கோடி ரூபாய் பொட்டி போனதான் வாழ்த்துறோம் அவன்லாம். என்னப்பா மனுஷன்.
ஏக்கா கொஞ்சம் இருக்கா. அவர் சொன்னாரு, காரு சாவியை கொண்டு நான் கொடுத்து விட்டேன்.
பெட்ரோல் இல்லாத விட்டாமா, இன்ஜின் ஃபால்ட் பண்ண விட்டு போயிட்டாமா.
நான் 10 நாளா நான் என்னுடைய உடல்நிலை சரியில்லைன்னு நான் ஒரு இடத்துல நான் அமைந்து கொண்டேன். எனக்கு கீழாயில் ரேகமாகி போச்சு. என்ன ஒன்றையும் ஏன் நான் வந்து கார் சாவியை எடுத்துன்னு போய் கொடுத்தேன்னா, எங்க அம்மா இருந்த வரைக்கும் இந்த கார் சாவி அந்த சசிகலா யாருன்னே தெரியாது. அந்த சசிகலா இன்ன வாயில இந்த பையன் இவன் கேக்குறான் என்னன்னு, சின்னமா என்றான். 5 கோடி ரூபாய் போய் போச்சு பேல இருக்குது. இந்த பையன் இல்ல சின்னம்மா என்றான். நான் முந்தானத்து போன் அடிக்கிறேன், டே நீ சின்னம்மான்னு சொன்னியடா, அன்னைக்கு ஏன்டா அம்மா வீட்டுல வேலை செய்த சசிகலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு எப்படா மைக்க பிடிச்சி சின்னம்மா என்ற. டே நீ நல்ல ஒரு பேச்சாளரா இருந்தா வாடா, நீ உங்களை அப்புறம் பாக்குற. நாங்க ஆம்பளை பார்க்க மாட்டா, பொம்பளை சிங்க குட்டிங்க நிப்பா. சிங்கன்னு ஒரு வேலைக்கார நாய் சொல்றா, அம்மாவுக்கு பேக்க காட்டின சசிகலா சொல்றா. அவ சிங்கம் கிடையாது. நாங்க இருக்கிறோம் பாரு அண்ணன் ஓபிஎஸ் அண்ணங்கிட்ட, நாங்க தான் சிங்க குட்டிங்க. வந்து பாரு, நீ 50 அடி ஆட்களை வச்சிருந்தா கூட எங்க 4-5 பொம்பளை கிட்ட சமமே கிடையாது. வந்து பாருப்ப கூட.